கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே பானபாத்திரக்காரனாய் இருந்த நெகேமியா 52 நாட்களிலே அலங்கத்தை கட்டி முடித்தார் என்ற செய்தியை நம்ம கேட்டோம். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் நெகேமியா அலங்கம் கட்டும்போது 3 பேர்கள் நிமித்தமாக அதிகமாய் பாதிக்கப்பட்டார். ஒன்று கள்ள தீர்க்கதரிசி, இரண்டாவதாக அதிகாரிகள் பிரபுக்கள் மூலியமாக, மூன்றாவதாக தேவ பிள்ளைகளே அவர் திரும்பவும் பாபிலோன் அலங்கத்தை கட்டின முடித்த பிற்பாடு பாபிலோனுக்கு போயிட்டு கொஞ்ச நாள் இருந்து திரும்பவும் அதாவது எருசலேமுக்கு வந்த பிற்பாடு ஆசாரியன் எலியாசிப்பால அதிகமாய் யார் பாதிக்கப்படுறார்னா நெகேமியா பாதிக்கப்படுகிறார். இதை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக தேவ பிள்ளைகளே, நெகேமியாவை குறித்து இன்னும் வேறு சில காரியங்களை பார்க்கும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். நெகேமியாவின் நடவடிக்கைகளின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல பானபாத்திரக்காரனாக இருந்தார் என்று சொல்லி நெகேமியாவை குறித்து வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, பானபாத்திரக்காரன் யாரா இருக்க முடியும்னா ராஜாவின் நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக காணப்பட வேண்டும். காரணம், கொடுக்கிற திராட்சை ரசத்துல யாராகிலும் விஷம் கலந்திருப்பார்கள்னா ராஜாவுடைய உயிருக்கே ஆபத்தாய் முடியும். ஆகவே ராஜாவுக்காக சாபமும் வாழவும் துணிந்தவனாய் இருக்கிறவர்கள் தான் பானபாத்திரக்காரராக இருப்பாங்க. ராஜாவுக்கு அந்த திராட்சை ரசம் கொடுப்பதற்கு முன்பதாக முதலாவது அந்த பானபாத்திரம் அதை என்ன பண்ண பரிசோதித்து பார்க்கணும். தான் முதலாவது அதை என்ன பண்ண உட்கொள்ளுவனாய் காணப்படுவான். ஆகவே தேவ பிள்ளைகளே, ராஜாவுக்கு நம்பிக்கைக்குரிய பாத்திரமா யாரு காணப்பட வேண்டும் என்று சொன்னா, நம்பிக்கைக்குரியவனா யாரு இருப்பார்கள் என்று சொன்னா பானபாத்திரக்காரனாக இருப்பாங்க. அது மாத்திரமல்ல, பானபாத்திரக்காரன் அரவாணியாக இருப்பாங்க. அது மாத்திரமல்ல, ராஜாவின் பக்கத்து அறையில தான் இவங்க இருப்பாங்க. எப்போதெல்லாம் ராஜா கூப்பிடுகிறாரோ உதவிக்கு உடனே போகிறவராக யாரு காணப்படுவாங்கன்னா இந்த பானபாத்திரக்காரர்கள் என்ன பண்ண காணப்படுவாங்க. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, எப்படி அதாவது நெகேமியாவின் நடவடிக்கைகளின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 1-4 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, நெகேமியா எருசலேமிலிருந்து வந்ததானே பாபிலோனுக்கு வந்ததானே தன் சகோதரிடத்துல விசாரிக்கிறார். எருசலேம் எப்படி இருக்கிறது என்று விசாரித்த உடனே ஆலயம் கட்டினாலும் மகா தீங்குகளை அனுபவிக்கிறார்கள் என்று அவர்கள் சொன்ன உடனே அவர் துக்கித்தார். தேவ பிள்ளைகளே, அவர்கள் திரும்ப எருசலேமிலிருந்து அதாவது பாபிலோனுக்கு வந்ததான காரணத்தை சொல்லும்படி அடியேன் விரும்புகிறேன். அதாவது மொத்தமா யூத ஜனங்க புறப்பட்டு பாபிலோன்லேருந்து வரல, 2 பகுதிகளாக வந்துதான் ஆலயத்தை கட்டுறாங்க.
தேவ பிள்ளைகளே, மூன்றாவது பகுதி இன்னும் நெகேமியா புறப்பட்டு வரல. புறப்பட்டு வருவதற்கு முன்பதாக, அதாவது 2 பகுதியாக வந்திருந்ததான யூத ஜனங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் பாபிலோன்ல இருக்கிறதுனால அடிக்கடிக்கு பாபிலோனுக்கு வந்து போகிறவர்களாக யூதர்கள் காணப்பட்டாங்க. அப்படி வந்து போகும்போது தான் நெகேமியா என்ன பண்ணானா, அவங்களை குறித்து நம்ம விசாரிக்கிறார். எருசலேமை குறித்து அவர்களிடத்துல விசாரித்த உடனே அங்கு மக தீங்கு அனுபவிக்கிறாங்க, சுற்றுச்சுவரெல்லாம் இடிக்கப்பட்டு இருக்கிறது என்று சொன்ன உடனே நெகேமியா துக்கித்து ஜெபம் பண்ணி கர்த்தரிடத்துல வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் இவர் காரியங்களை வாய்க்க பண்ணினார் என்று, கைக்கூடி வர பண்ணினார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். சரி, எது ஆலயம் அலங்கம் கட்டும்போது எப்படியெல்லாம் இவர் பாதிக்கப்பட்டார் என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஒரு 3 காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, நீங்க தொடர்ந்து இவைகளை கவனிக்கும்படியாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது காரியம், நெகேமியாவின் நடவடிக்கைகளின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 10-14 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, செமையா என்பவன் எதிரிகளுக்கு உளவாளியாக இருந்து, அதாவது கைக்கூலியாக இருந்து கள்ள தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனாக காணப்பட்டான். யார் அதாவது அலங்கம் கட்டுவதற்கு எதிரியா யாரு காணப்பட்டார்னா சன்பல்லாத், தொபியா, கேஷம் காணப்பட்டாங்க. அந்த சன்பல்லாத்திடத்துல பணத்தை வாங்கி கொண்டு கைக்கூலியாக செயல்பட்டது யாருன்னா செமையா என்பவர். தேவ பிள்ளைகளே, இது 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பேன்னா நெகேமியாவை பார்த்து சொல்லுகிறார், இன்று இரவுல உம்மை கொன்று போட வருவார்கள், வாரும் ஓடிப்போவோம் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இந்த தீர்க்க தரிசனம் கர்த்தர் சொல்லல, தானே சொல்லுகிறார். கைக்கூலியை வாங்கி கொண்டு. காரணம் தேவ பிள்ளைகளே, எதுக்காக இதை சொல்றேன்னா, அலங்கம் கட்டக்கூடாது, பாதியிலே விட்டு ஓட வேண்டும், ஆகவே இன்று இரவுல உன்னை கொல்ல வருகிறார்கள் என்று சொல்லி பொய்யான தீர்க்க தரிசனம் செமையா என்றவர் என்ன சொல்லுகிறார். இது கரப்பட்ட கையாக யாருடைய கை காணப்பட்டதுன்னா செமையாவுடைய கை என்ன காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, நெகேமியாவின் நடவடிக்கைகளின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே நவோதியா என்பவங்க நல்லாதான் ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இவங்களும் கைக்கூலிக்காக, அதாவது பணத்திற்காக கள்ள தீர்க்க தரிசனம் சொல்லுகிறத பார்க்கிறோம். இப்படியாக கள்ள தீர்க்கதரிசி நிமித்தமா நெகேமியா நொந்து காணப்படுகிறது. அதாவது ஒரு பக்கம் காணப்பட்டாலும் கூட ரெண்டாவது தேவ பிள்ளைகளே, நெகேமியாவின் நடவடிக்கைகளின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 1-19, 6-7 வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்போம்னா, அந்த நாட்கள்ல அதாவது அலங்கம் கட்டுகிற நாட்கள் பிரபுக்கள், அதிகாரிகள் இவர்கள் செய்த தவறு என்னவென்று சொன்னா, பணத்துக்கு ஆசைப்பட்டு யூதர்கள் மத்தியில பணத்தை வட்டிக்கு விட்டாங்க. அது மாத்திரமல்ல, பணக்காரர்களுக்கு அதாவது சாதகமான தீர்ப்பை சொல்லி ஏழை எளியருடைய பிள்ளைகளை யூதர்கள் மக்கள் மத்தியிலே இந்த அதிகாரிகளும் பிரபுக்களும் பணங்களை வட்டிக்கு விட்டு, அது மாத்திரமல்ல, அந்த வட்டியும் முதலும் செலுத்த முடியாத இருக்கிற யூத பிள்ளைகளை தங்களுக்கென்று அடிமைகளாக எடுத்து கொண்டாங்க. அது மாத்திரமல்ல, மற்ற அடிமைகளை கொண்டு போய் சந்தையில் என்னவனா விற்கிறவர்களாக அடிமை சந்தையில எடுத்து போயிட்டு யூத பிள்ளைகளை என்னவனா விற்கிறவர்களாக காணப்பட்டாங்க. இதை நெகேமியா கண்டிக்கிறார். இது போல பாவம் பண்ணிதானே பாபிலோன் சிறையிருப்புல போயிட்டு 70 வருஷம் கஷ்டப்பட்டோம். அந்த நேரத்தில் அடிமைகள் விற்கப்பட்டாங்களே, அவர்கள் கூக்குரல் இட்டார்களே, இதன் விளைவாக தானே நம்ம பாபிலோன் சிறையிருப்புல போயிட்டு 70 வருஷம் கஷ்டப்பட்டோம் என்று சொல்லி நெகேமியா பண்ண பிரசங்கம், அதாவது அதிகாரிகளும் பிரபுக்களையும் இருதயத்தை பாதித்த நிமித்தமாய் அவர்கள் பிரபுக்களும் அதிகாரி என்ன பண்ணா மனம் திரும்பினாங்க. அது மாத்திரம் இல்லை தேவ பிள்ளைகளே, நெகேமியாவின் நடவடிக்கைகளின் புத்தகம் 13ஆம் அதிகாரத்துல இங்க முக்கியமான பிரச்சனை என்னவென்று சொன்னா, தேவாலயத்துல ஊழியம் செய்கிற பிரதான ஆசாரனாய் காணப்பட்ட எலியாசப் என்கின்றவர் அவர் செய்த தவறு என்னவென்று சொன்னா, அலங்கமும் ஆலயம் கட்டுவதற்கு எதிரியாய் காணப்பட்ட சன்பல்லாத்துடைய மகளை இந்த ஆசாரியன் தன்னுடைய மகனுக்கு நபனா பெண் எடுக்கிறதே, அதாவது சம்மந்தி உறவு பண்ணுகிறத நபனா இந்த இடத்துல பார்க்கிறோம். இது நெகேமியாவின் நடவடிக்கைகளின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரம் அல்ல, அதாவது தேவாலயத்துக்கு எதிரியாய் இருந்த அவங்க பெண்ணை எடுத்தது மாத்திரம் அல்ல, தேவாலயத்திற்கு அவர்களுக்கு ஒரு அறையும் ஏற்படுத்தி மேல் வீட்டில் ஒரு அறையும் ஏற்படுத்தி நம்மனா கொடுக்கிறார். இந்த காரியங்கள் எல்லாம் நெகேமியாவை அதிகமாக என்ன பண்ணா கஷ்டப்படுத்தினது. தேவ பிள்ளைகளே, அந்த நாட்கள்ல பாடப்பட்ட சங்கீதம் தான் 125ஆம் சங்கீதத்துல நெகேமியாவை உற்சாகப்படுத்தும்படியாய், அதாவது பலப்படுத்தும்படியாய் பாடப்பட்ட ஒரு சங்கீதம் தான் 125ஆம் சங்கீதம் முதலாம் வசனத்துல சொல்றாங்க, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்று அசையாமல் நிலைத்திருக்கிற சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள் என்று சொல்லி நெகேமியாவை உற்சாகப்படுத்துனாங்க. தேவ பிள்ளைகளே, அந்நாட்கள்ல நிலநடுக்கம் வந்ததுங்க. எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருந்தது. இயற்கையாகவே கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தார். நிலநடுக்கம் வரும்போது மற்ற மலைகளில் இருக்கிற பாறைகள் உருண்டு வரும், வேறு சில மலைகள் எல்லாம் விரிச்சல விடும். ஆனா இந்த சீயோன் மலை மாத்திரம் ஒரு நாளும் அசைவே அசையாது. காரணம் என்னவென்று சொன்னால் தேவ பிள்ளைகளே, அந்த சீயோன் மலையினுடைய வேறு ஏறக்குறைய 750 மீட்டர் ஆழத்தில் என்ன காணப்பட்டது. ஆகவே எத்தனை நிலநடுக்கல் வந்தாலும் சீயோன் மலை மாத்திரம் அசையாததாய் காணப்பட்டது. ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையின் மேலே நம்பிக்கை உள்ளவர்களா இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தையில ஆழமான வேர் ஊன்றின மக்களாய் நாம் காணப்படும்னா எத்தனை பிரச்சனைகள் நமக்கு விரோதமாய் எழும்பினாலும் நாம் அசைய மாட்டோம். வருகிற பிரச்சனைகள் அசைந்து ஒன்றும் இல்லாம நம்ம தேடினாலும் காணாதபடி நம்முடைய எல்லையை நம்முடைய ஊழியத்தை விட்டு கர்த்தர் விலக்கிற தேவனாக இருக்கிறார். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை மாத்திரம் நம்புவோம். கர்த்தருடைய வேத வசனத்தின் மேலே நம்முடைய ஆழமான நம்பிக்கையை வேற விடுவோம். கர்த்தர் ஒருபோதும் நம்மளை அசையாதபடி என்ன பண்ணா பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நெகேமியாவின் நடவடிக்கையின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 6லேருந்து 7 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பாபிலோன் சிறையிருப்புக்கு போனதானே, அதாவது அலங்கம் கட்டி 52 நாட்களுக்குள்ள அலங்கத்தை கட்டிட்டு திரும்ப எங்க போயிட்டார்னா நெகேமியா பாபிலோனுக்கு போனார். திரும்ப தேவ பிள்ளைகளே, நெகேமியாவின் நடவடிக்கையின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 6லேருந்து 7 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, பாபிலோன் இருந்து எருசலேமுக்கு வந்து திரும்ப எருசலேம்ல ஆளுநராய் யாரு காணப்படுறார்னா நெகேமியா காணப்பட்டார். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஊழியத்துக்கு விரோதமாய் கள்ள தீர்க்கதரிசிகள், தேவனை அறிந்தவர்கள் தான் நமக்கு விரோதமாய் பண்ணாத பிரச்சனையே இருக்காது. பொய்யான குற்றச்சாட்டுகளை வைத்து நம்மளை மனமடிவாக்க பண்ணுவாங்க. நம்முடைய வேர் அவங்க மேல இல்லை, வேத வசனத்தின் மேல இருக்குமானா ஒரு நாளும் நம்ம அசைக்கப்படாதவர்களாக என்ன பண்ணா காணப்படுவோம். அது மாத்திரமல்ல, அதிகாரிகள் பிரபுக்கள் மூலியமாகவும் பிரச்சனைகள் வரும். தேவ பிள்ளைகளே, அதுவும் நம்மளை அசைக்காது. ஆகவே வேத வசனத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாய் காணப்படுவோம். மூன்றாவது தேவ பிள்ளைகளே, மனமடிவாக்குற எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை சிந்தையிலே, அதை நினைவுல கொண்டு வந்து அதையே யோசித்து கொண்டு இருக்கக்கூடாது. காரணம் தேவ பிள்ளைகளே, அதிலிருந்து கர்த்தர் நம்மளை மீட்டெடுப்பார். அதற்கு ஒரே வழி வேத வசனத்தை நம்பணும். நமக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்தை நிறைவேற பிரயாசப்படணும். வேத வசனத்தின் மீது நாம் வேர்களை விடுவோமானா தேவ பிள்ளைகளை, எப்படி சீயோன் பர்வதம் அசையாதபடி கர்த்தர் நிலைத்திருக்கும்படி செய்தாரோ, நாமளும் அசையாதபடி கர்த்தர் நிலைத்திருக்கும்படி செய்வார். நம்முடைய ஊழியம் அசையாது, நம்முடைய குடும்பம் அசையாது, நம்முடைய அர்ப்பணிப்பு அசையாதபடி என் தேவனாகிய கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விசுவாசிகளும் சபையை விட்டு அசையாதபடி என் தேவன் பாதுகாப்பார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் இருக்கட்டும், வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.